பா போச்சுடா முடிஞ்சுடா கடவுளே அப்படிங்கிற மாதிரி தான். ஜென்மத்திலேருந்து சனி கிளம்பி ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார் அப்படிங்கிறது பெரிய ஒரு அதிர்ஷ்டம்.
சனி விலகுறாரு.
ஏழரை சனி இன்னொரு 2.5 வருஷம் இருக்கு. அந்த ஏழரை சனி லாஸ்ட் 2.5 வருஷம் தான் கொடுத்துட்டு போவோம்.
போவார். ம்.
மேட்ரு அதுதான். இது எதெல்லாம் விட்டீங்களோ, யாரெல்லாம் அவமானப்படுத்துனாங்களோ, எந்த பணம்லாம் கொடுத்து எனக்கு வரும் வரும்னு உட்காந்துருந்தீங்களோ, எந்த நண்பர்களெலாம் ஹெல்ப் பண்ணி உட்காந்தீங்களோ, எல்லா பணத்தையும் ஒட்டு மொத்தமாக வட்டியோட சேர்த்து வசூல் பண்ணக்கூடிய தருணம் வந்தாச்சு.
ம். தட்ஸ்
முதல் விஷயம், குடும்பஸ்தானத்தில் போய் சனி வந்ததுன்னா குடும்பத்தோட புதுசாக ஒரு என்ட்ரி இருக்குன்னு அர்த்தம். ஒன்று மருமகளாக இருக்கலாம், இல்லை மருமகனாக இருக்கலாம், இல்லை குழந்தையா இருக்கலாம், இல்லை கணவராக இருக்கலாம், யார் வேணால் சொல்லலாம்.
ம். மகனா இருக்கலாம். இருக்கலாம்.
ஆனால் குடும்பத்தில் ஒரு புது நபர் கண்டிப்பாக வருவார்.
புது
அது ஒரு அதிர்ஷ்டம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் மளிகை கடை வியாபாரம் பண்ணணும், புதுசாக சில்லறை வியாபாரிகள் பண்ணணும், மெட்டல்ஸ் வியாபாரம் பண்ணுறது, இந்த பாத்திர கடை வச்சுக்கிறது, ஸ்கிராப் கடை வச்சுருக்கிறது, ஆசாரிகள், இவங்க அத்தனை பேருக்கும் செம்ம டைமு.
ஓ!
இப்போ நல்லா பணம் வரும். ஏன்னா கான்ட்ராக்ட் பேசிஸில் நிறைய வேலை கிடைக்கும் இவங்களுக்கு.
ம்.
கும்பத்தில் பிறந்த பல பேருக்கு வந்து கான்ட்ராக்சுவல் பேசிஸில் நிறைய வேலை கிடைக்கும்.
கான்ட்ராக்ட். ஒப்பந்த அடிப்படை.
ஒரு வேலை மட்டும் இல்லை, 3-4 வேலை கிடைக்கும்.
கிடைக்கும்.
எதை வேணால் எடுத்துக்கலாம், எதை வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். இன்னொரு பெரிய அதிர்ஷ்டம்னா இருக்கிறதுலே டாப் கிளாஸ் அதிர்ஷ்டம் சனி பயிற்சியினால் வருதோ இல்லையோ, குரு பயிற்சி உங்களுக்கு ஏ கிளாஸாக இருக்குங்க.
பா.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.